தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennaivastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மறுவற்றி. இன்று ஒரு அதி அற்புதமான ஒரு நாள், ஆசாட பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய ஆடி மாதத்தில் வருகிற ஒரு பௌர்ணமி நாள். இந்த நாள் என்பது பௌர்ணமி மட்டும் விசேஷம் கிடையாது. இந்த உலகிற்கு, இந்த ஆன்மீக உலகில் நம்முடைய இந்து மதத்தில் வேதங்களை தொகுத்து, வேதங்களை பல பிரிவுகளாக பிரிந்த வேதங்களை தொகுத்து வழங்கி இந்த நாட்டுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தை நிலைநிறுத்துகிற ஒரு நிகழ்வாக இன்று இருக்கிற அந்த வேதத்தின் பிரதானமாக இருக்கக்கூடிய வேத வியாசர் அவர்கள் பிறந்த தினம் என்று. அதே போல இந்த நாள் என்பது அந்த வேத வியாசர் அவர்களுக்கு ஒரு நன்றி செலுத்துவதாக நம்மளுடைய இந்து மதத்தில் குரு பூர்ணிமா என்று அழைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை, நம்மளுடைய தொழில் வாழ்க்கை, அனைத்து விஷயங்களுக்குமே நமக்கு போதனையை கொடுத்த, ஒரு அறிவை கொடுத்த எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குருநாதர் என்பது வேண்டும். ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு குருநாதர் வேண்டும். ஒரு கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு குருநாதர் வேண்டும். இப்போ இதுபோல நம்முடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்திற்கு ஒரு நிகழ்வு நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வேண்டும். அந்த மனிதர்கள் நம்ம ஒவ்வொருக்கு மனிதர்களாக இல்லாமல் மா மனிதர்களாக மாறிவிடுகிறார்கள் என்பது உண்மை. அந்த வகையில் எனக்கு ஆரம்ப காலத்தில் என் ஒன்றாவது முதல் மேல்நிலை கல்வி வரை எனக்கு கல்வியை கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த நாளில் நான் நன்றியை, மானசீகமான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு கடந்த ஒரு 20 வருடங்களாக ஒரு தொழிலில் இருந்த, அதாவது 1990 காலகட்டத்திலிருந்து 2010 காலகட்டங்கள் வரை ஒரு தொழில் ஒரே தொழில் பிரதானமாக இருந்து எனக்கு அந்த தொழிலிலும் அந்த தொழிலை இன்று செய்யவில்லை என்றாலும் கூட அந்த தொழில் மூலமாக ஒரு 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 லிங்க் ஏற்படுத்தி கொடுத்து மனிதன் எப்படி மாற வேண்டும், மனிதன் மற்றவர்களின் எப்படி மனிதனாக பழக வேண்டும், எப்படி உங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த பழகும் விதம் உங்களை நெறிப்படுத்துகிறது என்கிற ஒரு அரிய ஒரு அற்புதமான நிகழ்வை கற்றுக் கொடுத்த என்னுடைய சிறிய தகப்பனார், எனக்கு தந்தையாக தாயாக இருந்த என்னுடைய சிறிய தகப்பனார் திரு அவர்களுக்கு, என்னுடைய குருநாதராக இருந்த சிறிய தகப்பனார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்று அந்த அவரை மனிதனாக மாற்றி அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இன்று கடந்த 12 வருடங்களாக இந்த வாஸ்து துறையில் நான் சிறப்பாக செயல்படுகிறேன் என்று சொன்னால் அதற்கு முழு முழு காரணம் திரு அண்ணன் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள் தான். ஏனென்று சொன்னால் ஒரு குறுகிய வட்டத்தில் இருந்த நான் 1990 காலகட்டத்திலிருந்து இந்த ஜோதிடம் வாஸ்து என்கிற விஷயத்தை கையில் எடுத்துக் கொண்டிருந்தாலும் 2009 2010 காலகட்டத்திலிருந்து அந்த வாஸ்துவில் ஒரு புதிய பரிமாணத்தை கொடுத்த, வாஸ்துவில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்கிற ஒரு நிகழ்வை கொடுத்த எனக்கு குருநாதராக இருந்து 2015 காலகட்டத்தில் அவருடைய முதல் பேட்சில் என்னை ஒரு மாணவனாக தேர்ந்தெடுத்த திரு அண்ணா ஆண்டாள் சொக்கலிங்கம் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதற்கு பிறகு என்னுடைய அடுத்த என்னுடைய வாஸ்து சார்ந்த சில நுணுக்களை கற்றுக் கொடுத்த திரு ஐயா ரவி ரமணா ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே போல் காலம் சென்ற சித்தயோகி சிவதாசன் அவர்கள், அதே போல் நேரடியாக நான் அவருடைய வாஸ்து ஒரு சில விஷயங்களை வாஸ்து சார்ந்த நுணுக்கங்களை கற்றுக்கொண்டேன். அதே போல் கணபதி ஸ்தபதி ஐயா அவர்களுடைய புத்தகங்களை படித்திருக்கிறேன். அவரை ஒரு முறை சந்தித்த நிகழ்வு கூட என்னுடைய வாழ்நாளில் நிகழ்ந்தது. அதே போல் திரு ஐயா வளையாபதி ஐயா அவர்கள் ஒரு சில நுணுக்கங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே போல் நம்ம சென்னை கே நகரை சேர்ந்த நம்முடைய குருநாதர் ஒரு சில நுணுக்கங்களை நமக்கு கற்றுக் கொடுத்த, நம்முடைய வாஸ்துவை நாம் சொல்லுகிற ஒரு சில விதிகளை நூட்களாக, அதாவது நூட்களாக தொகுத்து கொடுத்த கே நகரை சேர்ந்த ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே போல வாஸ்துவில் பிதாமகன் என்று சொன்னால் ஐயா திருப்பதி ரெட்டி ஐயா அவர்களைத்தான் சேரும். அவருடைய இல்லத்துக்கு சென்றவன் என்ற முறையிலும், அவரை வாழ்நாளில் சந்தித்தவன் என்ற முறையிலும், அவர் எப்படி அந்த நிலக்கடலை தொழில் எண்ணெய் ஆயில் மில்லில் இருந்தாரோ அந்த நிகழ்வு அடிப்படையில் அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அவர்களுடைய எண்ணெய் சார்ந்த அந்த நிலக்கடலை பருப்பு சார்ந்த வியாபாரிகள் மூலமாக அவரை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. அந்த இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துவில் மிகப்பெரிய ஒரு பிதாமகன் என்று சொல்ல முடியும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாஸ்து நிபுணர்களுக்கும் உருவாக இருக்கக்கூடிய ஐயா திருப்பதி ரெட்டி அவர்கள் தான், ஐயா அவர்கள் தான் காரணம். என்னென்னு சொன்னால் அவர் வந்து ஒரு வாஸ்து சாஸ்திர வாஸ்துவங்கள் என்று சொல்லாமல் 15க்கும் மேற்பட்ட புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை, வாஸ்து சார்ந்த நிகழ்வுகளை எழுதியிருக்கின்றார்கள். அதே சமயம் அந்த 15 புத்தகங்களும் என்னிடம் இருக்கின்றன என்று சொன்னால் மிகையாக. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அந்த புத்தகங்களே இன்றைக்கு பிரிண்ட் கிடையாது. வாஸ்துசாஸ்திர வாஸ்தவங்கள் என்ற புத்தகத்தை தவிர மற்ற எந்த புத்தகங்களுமே பிரிண்டில் கிடையாது. ஆக அவர்களை சந்திக்கும் போது அந்த புத்தகங்களை பெற்றுக்கொண்டு அவருடைய அறிவை எடுத்துக்கொள்கிற ஒரு மனிதனாக மாறுவதற்கு இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் அவரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டதன் காரணமாக கூட இருக்கலாம் என்று என்கிறேன். ஆகவே வாஸ்துவின் பிதாமகர் திரு திருப்பதி ரெட்டி ஐயா அவர்களுக்கும், காலம் சென்ற திருப்பதி ரெட்டி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆக இந்த குரு பூர்ணிமா நிகழ்வில் என்னை மனிதனாக மாற்றிய அனைத்து மக்களுக்கும், பெயர் குறிப்பிடப்படாத அனைத்து குருமார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்று சொன்னால் என்னவென்று சொன்னால், ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து நுணுக்கமாக மண்டைகள் ஏறாது, எந்த துறையாக இருந்தாலும். இந்த இடத்துல குரு நிந்தனை என்பதை விட்டுவிட்டு யாராவது குரு நிந்தனை செய்திருந்தால் கூட இந்த நாளில் அவர்களை வந்து நினைத்து கொண்டு அந்த மன்னிப்பு கேட்கும் பொழுது அந்த குரு துரோகம் என்பது கூட நமக்கு வந்து ஒரு வடிகாலாக மாறும். அந்த குரு துரோகத்தின் பாவங்கள் கூட நமக்கு வந்து வடிகாலாக மாறும். அதி அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் அனைத்து குருமார்களை வணங்குவதற்கு இந்த வாய்ப்பு என்கிறது ஒரு நாளை இறை சக்தி நமக்கு கொடுத்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.